Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து ஏற்கனவே டிராகன் ஃப்ரூட் வந்து நம்ம வீட்டில் என்ன பண்ணுனேன், அது எதுக்கப்புறம் பூ பூத்துச்சு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து டிராகன் ஃப்ரூட்டில் நிறைய பூக்கள் காய்கள் வர வைக்கிறதுக்காகவும், இல்லை பூவே பூக்களை அப்படின்னா பூக்களை எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ பதிவு தான். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து இதில் வந்து வரவே இல்லை, காய்களோ பூக்களோ வரவே இல்லை. அப்போ எனக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு, வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து சப்போர்ட் கொடுக்காம வச்சுருக்கோம், அது மேலே போய் அப்படி கீழே இறங்கி வந்தால் தான் நல்லா தொங்கணும், அப்போ தான் வந்து அதில் நிறைய காய்கள் பூக்கள் வரும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டும் கொடுத்தேங்க. அந்த வீடியோ கூட நம்மக்கிட்ட இருந்திருக்கும். அழகாக சப்போர்ட் கொடுத்தேன். இந்த காற்று, இந்த வருஷம் காற்று வந்து இவங்களை இந்த பாடுபடுத்தி காயெல்லாம் நீங்கள் பாருங்கள் பிஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்க. கொடுத்தேன், ஆனாலும் காய்ப்பே வரலை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நுனியை கட் பண்ணிடணும். ஒரு ரெண்டு இடத்துல கட் பண்ணி விட்டேன், ரெண்டு இடத்துல பூக்கள் வந்தாங்கங்க. ஸோ எல்லா நுனியையும் நம்ம இந்த மாதிரி நுனியை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக என்ன செஞ்சிருவாங்க, சூப்பர் சூப்பராகவே எல்லாத்துலேயும். அதுக்காக தான் கட்டர் எடுத்துகிட்டு வராமல் வராமல் வரேன்னா அதனாலேயே தான் இந்த வீடியோவை என்னால் போடவே முடியறது இல்லைங்க. சரி, இந்த கட் பண்ணுற வேலையை நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறமா காமிக்கிறேன். ஃபுல்லாகவே கட் பண்ணலான்னு முடிவோடு தான் வந்திருக்கேன். இதுக்கு என்ன மாதிரி பராமரிப்பு கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தண்ணி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுங்க போதும். ரெண்டு நாள் மூணு நாளுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வராது, பூக்கள்லாம் பூக்க வாய்ப்பு கிடையாது. அதனால அது வந்து அந்த தொட்டி மண் காஞ்சா மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். இல்லை டெய்லி நம்ம த மறந்து தண்ணி ஊற்றுறோன்னா டக்குன்னு மேலே மண் மட்டும் நனையிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக அடி வரைக்கும் தண்ணி அதில் ஊற்றவே வேணாம் என்றைக்குமே. அப்படின்னா மட்டும்தான் நல்லா வர இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை வேணும்னா மாதம் கூட தேவைப்படாது, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தொழு உரம் கொடுங்க. ஒரு வருட காலத்தில் இது வச்சதுக்கப்புறம் காய்க்க ஆரம்பிக்கும். எனக்கு அப்படி தான் காய்ச்சிருக்கு. இது எங்கே வாங்கினேன்னா அமேசானில் ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. மூணு கலர் கட்டிங்ஸ் இத்தினோண்டு இத்தினோண்டு விரல் தண்டிக்கு தான் கொடுத்தாங்க. நூற்றி பத்தோ நூற்றி ஒம்போதோ ஏதோ போட்டிருந்தாங்க. அதில் தான் வாங்கினேன். ஆனால் மூணு கலர் வருமா என்னன்னு தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நமக்கு பூக்கள் வந்திருக்காங்க. ரெண்டு இடத்துல கட் பண்ணால் ரெண்டு பூக்கள் வந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு முழு பூக்கள் நிறைய வருமா, நிறைய காய்கள் வருமா. ஆனால் இப்போ ஃபஸ்ட் இயர்லேயே நம்ம அவ்வளோ பூக்களும் அவ்வளோ காய்களையும் வர விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, ஆனாலும் நம்ம வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி. இப்போ என்ன பண்ணினேன் அப்படின்னா, இன்னொரு தொட்டியிலேருந்து இன்னொரு தொட்டிலையும் நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது தொட்டி இப்போ வச்சு ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு. பாருங்க, ப்ரூனிங் வந்து ரொம்ப முக்கியம். ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ண தான் எல்லா இடத்துலையும் இருந்து நமக்கு வந்து காய்கள் வர ஆரம்பிக்கும், பூக்கள் வர ஆரம்பிக்கும் சொல்கிறாங்க. ஆனால் எல்லா பக்கமும் கட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பக்கம்லாம் போகவே முடியாது. எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். இங்கே பாருங்க, பூவை பாருங்க, நல்லா வந்துருமா உதிராமன்னு தெரியல. ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட்டாக நுனியை வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இந்த இடத்துல நுனி கட் பண்ண இடத்துல இருந்து வேறு கிளைகள் வரும். அப்படி வரும் பொழுது அதிலிருந்து நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்களும் பராமரிங்க, சப்போர்ட் கொடுங்க, தண்ணி அதிகம் ஊற்றாதீங்க. அதுக்கப்புறம் உரம் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுங்க, நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். நான் வந்து தொடர்ந்து அறுவடை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye friend.